உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க. சாளுக்கியர்களுடன் போரிட்டு அவர்களை பல்லவ தேசத்திலிருந்து விரட்டி மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்ற நந்திபுரத்து நாயகனின் கதை இப்போது விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். பிளே ஐகானை கிளிக் பண்ணி இப்போவே நந்திபுரத்து நாயகன் கதையை கேளுங்கள்.
நந்திபுரத்தின் நாயகன்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சாளுக்கியர்களுடன் போரிட்டு அவர்களை பல்லவ தேசத்திலிருந்து விரட்டி அடித்து மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்த நந்திபுரத்து நாயகன் கதை தெரியுங்களா? நம்முடைய விகடன் பிளேவில் இருக்குங்க. நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். நம்முடைய விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுல பிளே ஐகான் அதை கிளிக் பண்ணி இப்பவே நந்திபுரத்து நாயகன் கதையை கேட்கலாங்க. நிச்சயம் டவுன்லோட் பண்ணிடுவீங்கன்னு நம்புகிறோம். ஓகே, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, sasikala வைத்திலிங்கம் ரெண்டு பேருடைய சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. அங்க பேசப்பட்ட விஷயங்கள் என்ன, பின்னணியில சில டெல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு, அவங்க போட்டு கொடுத்த அசைன்மெண்ட் இருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வட்டமடிக்குது. என்ன நடந்துட்டு இருக்கு? அதே நேரத்துல இங்க அதிமுக குள்ளாரியும் சில ஸ்லீப்பர் செல்ஸ்லாம் வச்சிருக்காங்க அப்படின்லாம் கூடுதல் தகவலும் பரபரப்பா கூட்டுதுங்க. முக்கியமாக இங்க செங்கோட்டையன் edappadi அவரை புறக்கணிச்சிட்டார் அப்படின்னு மறுபடியும் அந்த விவகாரம் வைரல் ஆகியிருக்கு இல்லைங்களா? அதுல இப்ப சமாதான தென்றல் வீசுதுங்க. பின்னணியில ஒரு பெரிய டீலையே அதுக்கே மறுப்பு சொன்னவர் தாங்க செங்கோட்டையன் அப்படின்னு புது தகவல்களை கொடுக்குறாங்க. அதனால edappadi உடைய டீமும் செம்ம ஹாப்பி அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பரபரப்பை பற்ற வைத்த பதினைந்து நிமிட சந்திப்பு, வைத்திலிங்கத்தை தம்பியுடன் சந்தித்த வி கே sasikala. முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய டீம்ல இருக்காரு. முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் சமீப காலமாக உடல் நிலை சரியில்லாம மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சொந்த ஊரான தஞ்சாவூர் ஒரத்த நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கன் குடிக்காட்டில் அவர் ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு தகவலுங்க. அவரை தன்னுடைய சகோதரர் திரு திவாகரன் அவரோடு போய் சந்திச்சிருக்காங்க திருமதி வி கே sasikala. சுமார் பதினைந்து நிமிட சந்திப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஓராண்டுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு திருமணத்துக்காக போற வழியில ஒரத்தநாடு பக்கத்துல திருமதி வி கே sasikala திரு வைத்திலிங்கத்தை சந்திச்சாங்க. வழியில சில நிமிட சந்திப்பா இருந்தது. அப்பவே sasikala வைத்திலிங்கத்துக்கு சாக்லேட்லாம் கொடுத்தாங்க. அப்பவே அது வந்து பரபரப்பா பேசப்பட்டது. இந்த நிலையில தான் இப்ப இந்த பதினைந்து நிமிடத்துக்கு மேலான இந்த சந்திப்பு கூடுதல் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க sasikala அவர்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். அதாவது அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு பலரும் முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இதுல வைத்திலிங்கத்துடைய ரோலும் மிக முக்கியமானது. இந்த நிலையில தான் கடும் வேலைகளால உடல்நிலை பலகீனத்தோடு இருந்தாரு. போதாததற்கு அவர் அப்புறம் அவருடைய மகன் திரு பிரபு அவங்களுடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்தினது மட்டும் இல்லாம சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களையும் முடக்குனாங்க. இது எல்லாமே வைத்திலிங்கம் அவருடைய குடும்பத்தை டோட்டலாக அப்செட் ஆகிடுச்சு. அதுல ரொம்பவே ஒடிஞ்சு போயிட்டாரு.
உடல்நிலையும் ரொம்ப பலகீனமாக அதன் பிறகுதான் இப்ப சிகிச்சையெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் sasikala அவங்க தன்னுடைய சகோதரருடன் போய் வைத்திலிங்கம் அவரை சந்திச்சாங்க. பார்த்த உடனே வைத்திலிங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு வீடு தேடி வந்திருக்காங்க அப்படின்னு ரொம்பவே அவருக்கு ஹாப்பி. எப்படி இருக்கீங்க, உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு sasikala அம்மா வந்து நலம் விசாரிச்சாங்க. நல்லா இருக்கம்மா அப்படின்னு அவரும் சொன்னாரு. பதிலுக்கு அவரும் நலம் விசாரிச்சாரு. அப்புறம் தான் அப்படியே அரசியல் சம்பந்தமாக பேச்சு திரும்பினது. அம்மா மட்டும் இருந்திருந்தா நீங்க இருக்கிற இடமே வேறங்க, jayalalithaa அம்மாவுடைய முரட்டு விசுவாசி நீங்க, ஆனா இன்னைக்கு இப்படி இருக்கீங்க அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசினாங்க sasikala. புரியுதுங்கம்மா, உங்க மேலேயும் எனக்கு ரொம்ப மரியாதை இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு தனித்த அடையாளத்தோடு இருக்கேன்னா அந்த அடையாளத்தை கொடுத்தது, வாய்ப்பு கொடுத்தது நீங்க தாம்மா அப்படின்னு வைத்தியம் நெகிழ்ந்திருக்காருங்க. ஒருங்கிணைந்த அதிமுக ஒர்க் அவுட் ஆனதா சசிகலாவின் sleeper cells move? சரிங்க, நலம் விசாரிப்புகள் ஓகே, அதை கடந்த அரசியல் ரீதியாக என்ன பேசப்பட்டது அப்படின்னு கேள்வியை முன் வச்சோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக ஒற்றுமையோடு இருந்தால் மட்டும்தான் தென் மாவட்டங்கள்லையும் அனைத்து சமூக மக்களுடைய வாக்குகளையும் பரவலாகவும் பெற முடியும், திமுகவையும் வீட்டுக்கு அனுப்ப முடியும். ஸோ இந்த அஜெண்டாவோடு தான் பல்வேறு தரப்பினரும் வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியில இருக்கிறவங்க எல்லோரும் முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அதற்கேற்ப தான் திருமதி வி கே சசிகலாவும் இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரும் முயற்சிகளை எடுத்துட்டு வராரு. அதுல முக்கியமான ஒன்று தான் அதிமுக உரிமை மீட்பு குழுங்க. அதே போலதான் டெல்லியுடைய மனநிலையும் கூட, பாஜக மனநிலையும் கூட அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும், அவங்களோடு கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக திமுகவை தோற்கடிக்கலாம் என்பதுதான். ஸோ எல்லோருடைய எண்ண ஓட்டமும் அதுல இருந்ததால அதை நோக்கி தீவிரமா முயற்சிகளை மேற்கொண்டாங்க. குறிப்பாக திருமதி வி கே sasikala தன்னுடைய நட்பின் மூலமாக அதிமுக இருக்கக்கூடிய மாஜிக்கள் பலரோடவும் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. தனியாகவே ஒரு தூது குழு அவங்கள அனுப்பி அவங்க ஒரு பக்கம் டீலும் பேசிட்டு இருந்தாங்க. சில மாதங்களுக்கு முன்பாக ஆறுக்கும் மேற்பட்ட மாஜிக்கள் ஒருங்கிணையணும் அதிமுக அப்படின்னு சில குரல்களை ஓங்கி ஒழிச்சாங்க இல்லையா? ஆனாலும் முன்னாள் முதலமைச்சர் திரு edappadi அவங்க டீம் கிட்ட அது ஒர்க் அவுட் ஆகலைங்க. இருந்தாலும் மனம் தளரல. இந்த நிலையில தான் முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவர் மூலமாக மறுபடியும் ஒரு அசைவு ஏற்பட்டது, அதிமுகக்குள்ளார ஒரு பரபரப்பு. ஸோ அந்த டீம் கிட்டையும் தொடர்ந்து தூது குழுவினர் பேசிக்கிட்டே இருந்தாங்க. சீக்கிரெட்டாக கொஞ்சம் பாசிட்டிவாக விஷயங்கள் நடந்தது, மறுபடியும் அங்கேயும் புஸ்வானம் ஆகிடுச்சு. இருந்தாலும் இன்னும் சில மாஜிக்கல் மூலமாக ஸ்லீப்பர் செல்ஸ் தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுதான் இன்னொரு பக்கம் பாசிட்டிவான கிரீன் சிக்னலையும் கொடுத்திருக்கு. எப்படின்னா, பாஜகவுடன் நோ கூட்டணி அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த அதிமுக கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து எங்களுடைய டார்கெட் dmk மட்டும்தான், ஸோ அதற்கு எதிரான கட்சிகளோடு ஒருங்கிணைலாம், கூட்டணி சம்பந்தமாக ஆறு மாதம் கழித்து பேசிக்கலாம் அப்படின்னு edappadi அவரே பேசியிருக்காரு. எல்லாமே சீக்ரெட் sleeper cells மூலமாக சில மாஜிக்கல், மிதவாதமான மாஜிக்கல் இருப்பாங்க இல்லையா அதிமுகக்குள்ளார, அவங்க கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களும் dmk மட்டும் எதிர்த்தா நல்லது, பாஜகவை அதிகமாக சீண்ட வேணாம் அப்படின்னு சில அழுத்தங்களும் கொடுக்க அதன் தொடர்ச்சியாக தான் இந்த மனமாற்றமும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதே வேகத்தோடு அனைவரும் ஒருங்கிணையணும் என்கிற அந்த முயற்சிகளை தீவிரப்படுத்தவும் திட்டமிட்டிருக்காங்க. இதுதான் முக்கியமான ஒன்று. சரி, இது எப்படி சக்சஸ் ஆக்க முடியும்? நம்ம பக்கம் நிறைய செல்வாக்கு இருக்கு, பலம் இருக்கு அப்படின்னு நிரூபிச்சாகணும். ஏற்கனவே சுற்றுப்பயணம், பிறந்தநாள் விழாக்கள் இதெல்லாம் கொண்டாடினாங்க. அம்மாவுடைய பிறந்தநாள் விழாக்கள், அதுல உசிலம்பட்டியில மாஸ் கூட்டம் காமிச்சாங்க. இந்த நிலையில தான் அதிமுக உரிமை மீட்பு குழு இருக்காங்க இல்லையா, அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக, அதனுடைய பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நம்ம நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்களை திரட்டினால், அனைவரும் ஒருங்கிணையணும் அப்படின்னு அழுத்தங்களை கொடுத்தா தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச காலமே இருக்கிறதால அது நிச்சயமாக தாக்கம் செலுத்தும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. இதற்கு பின்னணியில நீங்க உங்களுடைய மாசை காட்டுங்க, அப்பதான் அந்த பக்கமும் கூடுதலா இறங்கி வருவாங்க அப்படின்னு டெல்லியில இருந்தும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ அந்த ஒருங்கிணைந்த மாநாட்டில் பிரிந்து இருக்கக்கூடியவர்கள், வெளியில இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே அந்த மேடையில அமர்ந்தால் அது பிரம்மாண்டமானதாக இருக்கும். அது வி கே sasikala அவங்களுடைய தலைமையிலான மாநாடாகவும் இருக்கலாம் அப்படின்னும், அது சம்பந்தமாக பேசவும், தேதி கேட்பது சம்பந்தமாகவும், எந்த இடத்தை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற சம்பந்தமாகவும் சில உரையாடல்கள் நடந்ததுங்க. அநேகமாக திருச்சியில அந்த மாநாடு நடக்கலாம். அதுல காட்டப்படுகின்ற அந்த மாஸ் நிச்சயமாக மனமாற்றத்தை ஏற்படுத்தி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு அடிச்சு சொல்றாங்க. இந்த பின்னணிகள் குறித்து வைத்திலிங்கம் அவர்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்களும், ops அவர்களுடைய ஆதரவாளர்களும், வி கே sasikala அவர்களுடைய டெல்டா மாவட்டத்து ஆதரவாளர்களும். அதிமுகவுக்கு மூடு விழா நடத்தும் பழனிசாமி, குறுக்கே வந்த ttv dhinakaran, வைத்தியுடனான சந்திப்பில் நடந்தது என்ன? இதுல sasikala வைத்திலிங்கம் சந்திப்புக்கு முன்னாடி வைத்தி அவரை அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு ttv dhinakaran அவரும் அதே வீட்டில் போய் சந்திச்சிருக்காருங்க. இதுவும் கூடுதல் பரபரப்பை உருவாக்கியிருக்கு. எல்லாமே ஒரே அசைன்மெண்ட்ல தான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது ஒருங்கிணைவு, வலிமையான கூட்டணி அப்படிங்கிற அடிப்படையில சில விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. அதற்கேற்பவே செய்தியாளர்கள்ட்ட பேசின திரு டிடிவி தினகரனும் தேர்தலுக்கு பின்னாடி அதிமுகவுக்கு மூடு விழா நடத்திடுவாரு பழனிசாமி. சோ நாங்க என்ன சொல்றோம்னா, jayalalithaa அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அமைப்பார்கள். பழனிசாமி கிட்ட உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் விழித்து கொள்ளவில்லை என்றால் தேர்தலுக்கு பிற்பாடு அதை மீட்கின்ற பொறுப்பு எங்களிடம் வரும் அப்படின்னு பேசியிருக்காரு ttv dhinakaran. அதே நேரத்துல sasikala அவர்களுடைய ஆதரவாளர்களோ நாங்க போய் சந்திக்கிறோம்னு தெரிஞ்ச உடனேதான் குறுக்க திடீர்னு வந்தாரு ttv dhinakaran. ஏன்னா sasikala அவங்களும் டிடிவி தினகரனும் ரொம்ப நாட்களாக பேசிக்கிறது இல்லை அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது சம்பந்தமாக நம்முடைய முதன்மை செய்தியாளர் கே குணசீலன் ஒரு விரிவாக ஒரு கட்டுரையும் எழுதியிருக்காரு sasikala vaithilingam ttv dhinakaran சந்திப்பு குறித்து. அதுலேயும் குறிப்பிடுற விஷயம் என்னன்னா, சோர்ஸை சொல்ற விஷயம் என்னன்னா, மன்னார்குடி சுந்தரக்கோட்டையில் இருக்கக்கூடிய திவாகரனுடைய பண்ணை வீட்டில் இருந்தபடி தான் கோயில்களுக்கு இங்கெல்லாம் போயிட்டு வராங்க sasikala. sasikala அவங்களோடு சேர்ந்து அதிமுக இணைப்பு குறித்து இன்னொரு பக்கம் திவாகரனும் மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அதிமுகவில் சில மாஜிக்கள் நெருக்கமான தொடர்புல இன்னமும் இருக்காங்க. அதன் மூலமாகவும் ஒன்றிணைவு குறித்து முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் சில பாசிட்டிவான நகர்வுகள் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சிட்டு தான் சீன்ல நானும் இருக்கேன் அப்படின்னு குறுக்க திடீர்னு வந்தாரு ttv dhinakaran அப்படின்னு இந்த தகவலை தட்டி விடுறாங்க sasikala திவாகரனுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். ஆக மொத்தத்துல ஒரு அஜெண்டாவோடு அசைன்மெண்ட்டை நிறைவேற்ற வேகம் காட்டி கொண்டிருக்கிறார்கள் அனைவருமே. சரி, இதை அதிமுக சைட்ல எப்படி பார்க்கறாங்க? தூதுவிட்ட டெல்லி தரப்பு, அடிப்பணியாத செங்கோட்டையன், மன மகிழ்ச்சியில் edappadi. அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக உறுதியான இடத்துல இருக்காரு எங்களுடைய திரு edappadi க பழனிசாமி. அதனால அதிமுகவுடைய நாற்காலியை குறிவைத்து பலரும் செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா சில ஸ்லீப்பர் செல்ஸை வச்சு வேலையெல்லாம் பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெருசா எடுபடாதுங்க. முதல்ல sasikala அவங்களும் தினகரனும் இணையட்டும், அதுக்கப்புறம் அதிமுக இணைப்பு பற்றிலாம் பேசலாம். vaithilingam sasikala இவங்களுடைய சந்திப்பு இதெல்லாம் பெருசா அதிமுகவை பாதிக்காதுங்க, அதை பற்றிலாம் நாங்கள் கருத்து சொல்லவே விரும்பலை அப்படின்னு ரொம்ப ஈஸியாக அதை கடந்து போறாங்க edappadi அவர்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள், அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். அதே நேரத்துல முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவரால் கட்சிக்குள்ளார சில சலசலப்புகள் ஏற்பட்டிருக்கு, அது சம்பந்தமாக சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு விளக்கம் கொடுக்க தொடங்கினாங்க. குறிப்பா நேற்றைய நம்முடைய காணொலிக்கு பிறகு சில விஷயங்களை அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் சோர்சஸ் வந்து சில தகவல்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது முன்னாள் அமைச்சரான திரு sp velumani அவருடைய மகன் திருமண வரவேற்பு விழாவில் சீக்கிரமா வந்துட்டு edappadi அவர்கள் வருவதற்கு முன்பாகவே அங்கிருந்து கிளம்பிட்டாரு முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன். என்ன காரணம் அப்படின்னா, இங்க சென்னையில மதிப்புமிகு ஜஸ்டிஸ் உயர்திரு தண்டபாணி அவர்களுடைய இல்ல திருமண விழா, அதுல பங்கேற்பதற்காக அவரு வந்துட்டாரு. முன்கூட்டியே பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லிட்டு ஒப்புதல் வாங்கிட்டு தான் அவரு இங்க வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே திருமணத்துக்கும் kovai யில பங்கெடுத்திருந்தாரு. இருந்தாலும் வரவேற்புக்கு பொதுச் செயலாளர் வர அன்னைக்கு இங்க பங்கெடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் வரவேற்பு விழாவிலையும் பங்கெடுத்தாரு. ஸோ இதுல எந்த விதமான பிரச்சனை, பஞ்சாயத்து இது எதுவுமே கிடையாதுங்க, வேணும்னே வெளியிலிருந்து இதை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பதில் கொடுக்குறாங்க. அடுத்து செங்கோட்டையன் அவர்களை சுற்றி சில சலசலப்புகள் ஏற்பட்டது. அத்திக்கடவு அந்த விழாவில இருந்து உங்களுக்கே தெரியும். அதுலேயும் கூட மாநில அளவில் அவருடைய ஏரியாவில் இரண்டு முக்கியமான பொறுப்புகள் போட்டாங்க. அந்த பொறுப்பு அவருடைய நாலேஜ் இல்லாமலே போடப்பட்டது. அவர்கள் கட்சிக்கு எதிராகவும் கூட சரியா வேலை பார்க்கல அப்படிங்கிறது தான் செங்கோட்டையன் அவருடைய தரப்பு குற்றச்சாட்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம சீனியர் அப்படிங்கிறதால எல்லாவற்றுக்கும் தன்கிட்டயே சில விஷயங்களை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. ஸோ அதனாலையும் சில கசப்புகள் வெளிப்பட்டது. அதே நேரத்துல ஜூனியர்கள் பலருமே செங்கோட்டையன் அவருடைய மாவட்டத்துல அவர் மட்டும் வெற்றி அடைஞ்சாரு, ஆனா மற்ற தொகுதிகளில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ மாவட்டத்தை அவருமே என்ன வலுப்படுத்தணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகளும் இருந்தது. இப்போ உதாரணமா மாஜி அமைச்சரான திரு sp velumani, இங்க சேலம் எடுத்துக்கிட்டா பொதுச் செயலாளர் திரு edappadi பத்து தொகுதி இங்க அவர் வெற்றி பெற வச்சாரு. அங்க kovai யிலையும் பத்துக்கு பத்து வெற்றி பெற வச்சாரு sp velumani. ஸோ இப்படி வெற்றிகளை வைத்து தான் மதிப்பிடல்களும் முக்கியத்துவமும் இருக்கும். அடுத்து இப்ப கல்வி சார்ந்த விஷயங்களை எடுத்துப்போமே. பிஎம் ஸ்ரீ திட்டத்துல ஒப்புதல் ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க தேசிய கல்விக் கொள்கைக்கு, அப்புறம் இல்லைங்கிறாங்க அப்படின்லாம் பாஜக ஒரு குற்றச்சாட்டை திமுக மீது முன்வைக்குது. அதாவது திமுக இரட்டை நிலைப்பாட்டோடு இருக்காங்க அப்படின்னு தான் இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப கல்வியில இவ்வளவு ஓட்டைகள் இருக்கு, திமுக உறுதியான நிலைப்பாட்டோடு இல்லை, மக்கள்கிட்ட எதிர்ப்பு வந்த உடனே அவங்க வந்து நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு இப்ப நாடாளுமன்றத்துல பேசுறாங்க அப்படின்னு பள்ளி கல்வித்துறையில திமுக ஒழுங்கா செயல்படவில்லை அப்படின்னு அந்த ஓட்டைகள் எல்லாவற்றையும் சுட்டிக்காட்டி அம்பலப்படுத்தி இந்நேரம் புள்ளி விவரங்களோடு பதிலடி அட்டாக்கை கொடுத்திருக்க வேண்டியது யாரா இருக்கணும்? ஏற்கனவே கல்வித்துறையில அமைச்சராக இருந்து சிறப்பாக செயல்பட்ட அண்ணன் செங்கோட்டையனா தான் இருந்திருக்கணும். ஆனா அவரு அமைதியாகவே இருக்காரு, யாராவது கேட்டா மட்டும்தான் பதில் சொல்லக்கூடியவரா இருக்காரு. ஸோ இப்படி அவர்கிட்ட இறங்கி ஆளும் திமுக அட்டாக் செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஜூனியர்கள் கிட்ட இருக்கு. இவை எல்லாவற்றையும் தலைமையுடைய காதுக்கு அவங்களும் கொண்டு போனாங்க. இப்படி சீனியர் ஜூனியர் ரெண்டு தரப்புலையும் இருக்கக்கூடிய அந்த ஆதங்கங்கள், அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பேசி தான் அதுக்கப்புறம் தலைமையும் சிலரை வைத்து அண்ணன் செங்கோட்டையன் கிட்டையும் பேசினாங்க. இதுல முக்கியமானது, சிலர் டெல்லியுடைய துணையோடும் அண்ணன் செங்கோட்டையனோடு சில டீலெல்லாம் போட வந்தாங்க. ஆனா கட்சி பிரிவதற்கோ கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய தலைமைக்கு சிக்கல் கொடுக்கிற மாதிரி சலசலப்புகளையோ நிச்சயமா நான் ஏற்படுத்த மாட்டேன். என்ன ஆதங்கங்கள் இருந்தாலும் ஒற்றுமையான கட்சிங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன். ஸோ கட்சிக்கு எதிராக செயல்பட மாட்டேன் அப்படின்னு கராராக அரசியல் ரீதியாக அடிச்சு பேசி அவங்கள திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. இந்த தகவல்லாம் தலைமைக்கும் போகவும் தலைமையும் ரொம்பவே உருகிட்டாங்க. குறிப்பா பொதுச் செயலாளர் செம்ம ஹாப்பி. அதனாலதான் இந்த கூட்டத்திலையும் கூட, காணொலி வாயிலான அந்த கூட்டத்திலும் கூட நன்றி அண்ணன் செங்கோட்டையன் அப்படின்னு அவருடைய பெயர் சொல்லி அவருக்கான முக்கியத்துவத்தையும் கொடுத்தாங்க. ஸோ சலசலப்புகள் அடங்கி சமாதான தென்றலும் அதிமுகக்குள்ளார வீச தொடங்கியிருக்கு. அதனால ஸ்லீப்பர் செல்ஸு இப்படியான எந்த பூச்சாண்டியும் இங்க எடுபடாது அப்படின்னு மூச்சு விடாம இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க edappadi யோடு நெருக்கமாக வலம் வரக்கூடிய மூத்த மூத்த தலைவர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஆளாளுக்கு ஒரு அரசியல் கணக்கோடு நம்பிக்கையோடு பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையில மக்களுடைய நம்பிக்கையை பெறுபவர்களுடைய கணக்குகள் மட்டுமே வெற்றி பெறும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.